நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். ஊடகங்களும் திமுக உடன்பிறப்புகளும் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட்டது. நாம் தமிழர் கட்சியுடைய மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக பயணித்த திருமதி காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்காங்க. அறிவித்து ஒரு உருக்கமான ஒரு கடிதத்தை அவங்க பொது வழியில் சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தாங்க. இது பேசுபடு பொருளாக சமூக வலைதளங்களில் மாறி இருக்கிறது. காளியம்மாள் எதற்காக விலகினார் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய எல்லாருக்குமே பெரும்பான்மையாக தெரியும். எனது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியோ திடீர் செய்தி அல்ல. ஓராண்டு காலமாகவே நாம் தமிழர் கட்சியினுடைய பயணத்தை, செயல்பாட்டை காளியம்மாள் வந்து குறைத்து கொண்டாங்க. பல்வேறு காலகட்டங்களில் காளியம்மாள் இந்த கூட்டத்துக்கு வருவாங்க, இந்த கூட்டத்துக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட சொல்ல அந்த கூட்டத்தில் அவங்க வரலை. கடைசியாக மாவீரர் நாளுக்கு வந்தாங்க, தலைவர் பிறந்த நாளுக்கு வந்தாங்க. இப்படி முக்கியமான ஒரு சில கூட்டங்களை தவிர்த்துட்டு மற்ற எந்த கூட்டங்களையும் அவங்க தலை காட்டல. தனித்த கூட்டங்களில் போய் பேசுவதை குறைத்து கொண்டாங்க, இல்லை நிறுத்திக்கிட்டாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவங்களுடைய சமூக வலைதளத்தில் மொத்தமே 4 ட்வீட் தான் போட்டிருக்காங்க. ஒன்று என்னுடைய கைதின் போது போட்டிருக்காங்க. அப்புறம் ஆனந்த விகடனுடைய ஆனந்த விகடன் வந்து காளியம்மாள் வந்து திமுக இணைய போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, தாவைக்கால இணைய போகிறான்னு சொல்லும்போது அவதூறு இது அப்படின்னு சொல்லி அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அப்படியே ஒரு 2-3 ட்வீட் தான் அவங்க மொத்தமாகவே போட்டிருக்காங்க. அப்போ சமூக வலைதளங்களையும் தன்னுடைய செயல்பாட்டை நிறுத்தி கொண்டாங்க. 2 யூடியூப் சேனல் நடத்திட்டு இருந்தாங்க, பெருங்கடல் பேரலைன்னு சொல்லி. அந்த 2 யூடியூப் சேனலையும் காணொலி வெளியிட்டதையும் நிறுத்திட்டாங்க. சொல்லப்போனால் மொத்த செயல்பாடுமே ஓராண்டுக்குள்ளே அவங்க நிறுத்தினாங்க. இதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் காரணமா, இல்லை காளியம்மாள் வெளியேறுவதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் காரணமா, பாக்கியராசனால் வெளியேறிய காளியம்மாள், சாட்டை துரைமுருகனால் வெளியேறிய காளியம்மாள், சுனந்தாவால் வெளியேறிய காளியம்மாள், வெண்ணிலாவால் வெளியேறிய காளியம்மாள் அப்படின்னு ஆளாளுக்கு சமூக வலைதளங்களை அப்பவே உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. காளியம்மாள் அவர்கள் வெளியேறியதுக்கு எனக்கு நல்லா தெரியும், அக்கா காளியம்மாள் தான் காரணம். ஒரு கட்சியில் நாம் வளர்ந்து வருகிற பொழுது இந்த எதிர்கட்சி இருக்கான்ல, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், பாமக, மதிமுக, தேமுதிக, இப்படி பல்வேறு கட்சிகள் இருந்து ஒரு கட்சியில் வளர்ந்து வரும்போது அழைச்சி பேசுவாங்க.
அழைச்சி பேசி என்ன தெரியுமா சொல்லுவாங்க? வேற லெவலில் பேசுறீங்க, உங்கள் மதிப்பு உங்களுக்கு தெரியலை, நேற்று உங்கள் பேச்சை கேட்டேன், அந்த மேடையில் நீங்கள் பேசணும் மட்டும் தான் நல்லா இருந்துச்சு, சீமானை விட நீங்கள் ஓவர்டேக் பண்ணி பேசுறீங்க, நீங்கள் சீமான் கூட இல்லைன்னு வைங்களேன் உங்கள் வாழ்க்கையே வேற மாதிரி மாறிடும். சீமானை தாண்டி உங்களுக்கு அந்த கட்சியில் பெரிய கிரேஸ் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சீமான் கட்சியில் இருப்பதனால தான் நீங்கள் இந்த நிலையில் இருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு எம்எல்ஏ இருப்பீங்க, நீங்கள் ஒரு எம்பிங்க, நீங்கள் தோத்துக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள்லாம் ஜெயிக்க வேண்டிய ஆள். நீங்கள் ஏங்க சீமான் கட்சியில் நீங்கள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வளர முடியாது. நீங்கள் திமுகவுக்கு போய் பாருங்க, உங்களை கொண்டாடிடுவாங்க. நீங்கள் மட்டும் அதிமுக போய் பாருங்க, உங்களை வளர்த்து விட்டுருவாங்க. நீங்கள் மட்டும் பிஜேபிக்கு போனால் மத்திய அமைச்சராக்கி விட்டுருவாங்க. நீங்கள் மட்டும் காங்கிரஸுக்கு போனீங்கன்னா மகிழா காங்கிரஸ் ஆல் இந்தியா தலைவி ஆயிடலாம். இப்படி பேசுவாங்க. அப்போ மண்டைக்குள்ளே லைட்டாக டோபமைன் சுரக்க ஆரம்பிக்கும், லைட்டாக கொம்பு கிரு கிரு கிருன்னு முளைக்க ஆரம்பிக்கும். அது சாதாரண மனிதர்கள், எளிய மனிதர்கள், பாமர மனிதர்கள், இந்த ஊடக வெளிச்சம் படாத மனிதர்களுக்கு ஊடக வெளிச்சம் படும் பொழுது அதை யார் இது வந்து மீடியா மீடியா ஓடியான்னு கூப்பிடாம அதை இயல்பாக அணுகிறாங்களோ அவங்க வாழ்க்கையில வெற்றி பெற்றுவாங்க. பெரிய புகழ்பெற்ற நடிகர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்டைலாக படமாக பண்ணிட்டு இருப்பாங்க, கிராமிய படங்களா. திடீர்னு ஒரு டேரக்டர் வருவான், சார் நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரி ராஜாதி ராஜா மாதிரி ஒரு படம் பண்ணீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க சார். சார் அதெல்லாம் நமக்கு செட் ஆகுமா சார்? பண்ணலாம் சார். ரஜினி என்ன சார் 4 படம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ரஜினியை ஓவர்டேக் பண்ணலாம், ரஜினி ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லி தேரெழுத்து தெருவில் விட்டு அந்த 4 படம் தான் அவனுக்கு கடைசி படமாக இருக்கும், முடிச்சு விட்ருவாங்க. அதே மாதிரி இயக்குநர்கள் இருக்காங்க. சார் நீங்கள் இப்படி பண்ணாதீங்க சார், கிராமத்து படம் துப்பாக்கிக்கு மாதிரி ஒரு படம் விடுங்க சார், ஏஆர் முருகதாஸ் மாதிரி. சார் ஏஆர் முருகதாஸ் மாதிரி நான் எப்படி பண்ண முடியும்? பண்ணலாங்க அப்படின்னு இழுத்து விட்டு அவன் ஜோலியை முடிப்பாங்க. இப்படித்தான் அரசியலில் வளர்ந்து வரக்கூடிய பேச்சாளர்களை அரசியல் கட்சியில் வந்து ஒரு அடுத்த கட்டமாக, ரெண்டாம் கட்டமாக, மூணாம் கட்டமாக அடையாளப்படக்கூடிய நபர்களை பல பேர் அழிச்சிருக்கிறான். அப்படி இன்னைக்கு சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய பல பேர் என்னன்னா தங்களை தலைவர்களாக உணர்ந்தவர்கள். நான் ஒரு லீடர், நான் ஒரு தலைவர். என்ன சீமான் வந்து படிச்சுட்டு பேசுறார், நானும் படிச்சுட்டு பேசுறேன், அவருக்கும் கைத்தட்டு விழுது, எனக்கும் கைத்தட்டு விழுது, அவர்கிட்ட இல்லாத என்கிட்ட இருக்கு, என்கிட்ட அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒப்பீடு செய்து தன்னையும் அண்ணன் சீமானவர்களுக்கு இணையாக நிறுத்தி கொண்டு நாம கைத்தட்டு வாங்குறோம். உலகம் முழுமைக்கு நமக்கு அழைச்சு பேசுறாங்க. திமுக அவர் பேசுறாரு, திமுக இவர் பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலின் இவர் பேச்சை கேட்கிறாராம், விஜய் தினமும் பேச்சை கேட்டு தான் தூங்குவாராம், எடப்பாடி பழனிசாமி தினமும் ஷார்ட்ஸ் பார்ப்பாராம் இப்படின்னு எவனாவது சொன்னதை நம்பிக்கிட்டு தங்கள் மனசுக்குள்ள தங்களை பற்றியே அதீத கற்பனையை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? அப்போ எப்படா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அந்த வாய்ப்பு கிடைச்ச உடனே நம்ம அந்த வாய்ப்பை பெருசாக பயன்படுத்தி நம்ம அரசியலை ஜெயிக்கலாம் அப்படின்னு பல பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நம்பித்தான் பல பேர் வெளியே இருக்காங்க. இவங்க யாருமே திமுகவில் பேசினா இந்த கைத்தட்டு கிடைக்குமா? நாம் தமிழர் கட்சி மேடையில் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அவர் அன்னைக்கு பேசும்போது விழுந்த கைத்தட்டுக்கும் இன்னைக்கு அவர் திமுக மேடையில் வாங்குற கைத்தட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு ரூபாயை தட்ட மாட்டான்.
இந்த விஜய் டிவி நீயா நான் சொல்ல ஒரு தம்பி உட்கார்ந்தான், அப்படி ஆண்ட பரம்பரை இப்படி உட்கார்ந்தான், அது மாதிரி உட்காந்துருப்பாங்க. பேசு, பேசி பாரு, இந்தி எதிர்ப்பிலே இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம்ன்றான். அவன் உச்ச சாணியில் பேசிக்கிட்டு இருக்கான். நரம்பு பூரா வருது அப்படி கைக்கு. ஒரு பையன் ரியாக்ட் பண்ணல. துரைமுருகன் அப்படின்ட்டு உட்காந்துருக்காப்புல. இது நாம் தமிழர் கட்சி மேடையில் பேசும்போது தான் அந்த உணர்வு கடத்தப்படும் மக்களுக்கு. மக்கள் ரியாக்ட் பண்ணுவான். கட்சிக்காரனை தாண்டி எளிய மனிதர்கள் ரியாக்ட் பண்ணுவான். ஏன்னா பாமர மனிதர்களுடைய மொழியில் நம்ம பேசுவோம். எந்த கட்சிக்கு போனாலும் பேச முடியாது. அது தெரியாம புகழ் வெளிச்சம் பட்ட உடனே ஒரு சில ஐபிஎஸ் அதிகாரி பேசுவாங்க, ஒரு சில தாசில்தார் பேசுவாங்க, ஒரு சில கலெக்டர் கூட பேசுவாங்க. இப்படி பெரிய பெரிய ஆட்கள் பேசும்போது, புதுசாக பெரிய பெரிய மனிதர்கள் பேசும்போது நமக்கு நம்மளை அறியாமலே ஒரு போதை கிளம்பும். அந்த போதை கிளம்பாதவன் இந்த களத்தில் நிற்பான். அந்த போதை கிளம்புனவன் இந்த களத்தில் நிற்க மாட்டான். அக்கள் காளியம்மாள் அதனால தான் போயிட்டாங்களா? அவங்க இப்படி இந்த போதை கிளம்பிருச்சா அவங்களுக்கு இந்த ஊடக வெளிச்சத்தை வந்து மெஸ்மரஸ் ஆயிட்டாங்களா அப்படிங்கிறத தாண்டி அக்கா காளியம்மாள் அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை நாம் தமிழர் கட்சி மீது பல்வேறு ஆட்கள்கிட்ட வச்சாங்க. அதில் முதன்மையான குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகுது. எது? திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் என்னோட ஃபோனை எடுத்து அந்த ஃபோன்லேருந்து அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் அக்கா காளியம்மாள் குறித்து போடப்பட்ட அந்த ஆடியோ என் ஃபோனில் சத்தியமாக இல்லை, அது காளியம்மாளுக்கும் தெரியும். என்கிட்டையும் கேட்டாங்க, நானும் சொன்னேன் இல்லைக்கா அது என் ஃபோன்லேருந்து வரல. அப்போ அவங்க சொன்னாங்க உங்கள் ஃபோன்லேருந்து வரலன்னு எனக்கு தெரியும்ண்ணே, அது வேற எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னாங்க. அந்த காலகட்டத்தில் என் ஃபோன்லேருந்து 2-3 ஆடியோக்கள் வெளியாச்சு. அதே போலவே வேறு சில நபர்கள், கட்சியிலேருந்து வெளியேறிய வேறு சில நபர்கள் சில ஆடியோக்களை அதே நபர்கிட்ட கொடுத்து வெளியிட வச்சாங்க. அப்போ அந்த ஆடியோ பரவும் போது காளியம்மாள் அவர்கள் வந்து வருத்தம் அடைகிறாங்க, இந்த ஆடியோ வந்து என்னை பற்றி இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு. அந்த ஆடியோலேருந்து அவங்க சைலண்ட் மோடுக்கு போகிறாங்க. அப்போ மேடையில் நான் சீமான் பேசுகிறாரு, நாங்கள் உசுருன்னு சொல்லுவோம், இல்லை பிசுருன்னு சொல்லுவோம், இது எங்கள் கட்சி, நீங்கள் உங்களுக்கு என்னடான்னு சொல்லி அண்ணன் சீமான் பேசிடுறாரு. இப்போ இதனாலேயே மன உடைச்சல் அடைஞ்சி, இதனாலேயே வருத்தம் அடைஞ்சி ஒருத்தங்க கட்சியிலேருந்து வெளியேற அளவுக்கு போகிறாங்கன்னா அவங்க இந்த பொது வாழ்க்கைக்கு அன்ஃபிட்டுன்னு நான் சொல்லுவேன். அன்ஃபிட்டு. இந்த 15 ஆண்டுகால அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சியில் களத்தில் நிற்கிற ஒவ்வொருத்தரும் வாங்கக்கூடிய வசவுகளும் அவதூறுகளும் இழிச்சொற்களும் எவ்வளவு? நாம் தமிழர் கட்சியில் IT wing பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சுனந்தா அவர்கள், இந்தியாவில் பிரசாந்த் கிஷோர், இந்த சுனில், ராபின் சர்மா, ஜான் ஆரோக்கியசாமி, இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன், எல்லோரும் இந்த ஒரு என்ன சொல்றது பொலிட்டிக்கல் அட்வைசர்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த சமூக இந்த திறனாய்வாளர்கள், வியூக வகுப்பாளர்கள், இவங்கெல்லாம் செய்யாததை நாம் தமிழர் கட்சி IT wing செய்து ஒரு மணி நேரத்தில் 1 லட்சம் ட்வீட்டு. நாம் தமிழர் கட்சி மைக் சின்னம் கிடைச்சோன்னே ஒரே நாளில் 1 மில்லியன் ட்வீட்ஸ் இந்தியா முழுக்க போட்டாங்க. இந்தியா முழுக்க ட்ரெண்டிங் யாரு? ஒரு பெண்.
அவங்களுக்கு ஒரு பின்னணி, குடும்ப பின்னணி இருக்கு. ஆனால் அது நாம் தமிழ் கட்சியில் அந்த பெண் பயணிப்பதனாலே அவங்க வந்து முன்னெடுக்கிறாங்க. அவங்க மட்டும் ட்வீட் போடலை, அவங்க முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க. என்ன ஹேஷ்டேக் போட்டால் சரியாக இருக்கும், என்ன ட்ரெண்டிங் பண்ணணும்னு. அந்த பெண் வாங்காத வசவுகளை அக்கா காளியம்மாள் வாங்கிட்டாங்களா? அவங்க ஒரு குறிப்பிட்ட மொழி பின்னணியில் பிறந்தவங்க, ஒரு கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவங்க. நாம் தமிழர் கட்சி என்பது அனைத்து உயிர்களுக்குமானது. இங்கே தெலுங்கர், கன்னடர், மலையாளி, துளுவர் எல்லோரும் இருப்பாங்க. அப்படிதான் அண்ணன் சீமான் கட்டமைக்கிறாரு. ஆனால் அவங்க அந்த கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்டதுனாலேயே இன்னைக்கு வந்து அவங்க வந்து வசவு சொல்லுக்கு ஆளாகிறாங்க. ஏன் ஒரு கன்னடர் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடாதா? நாம் தமிழர் கட்சி எல்லாருக்குமான கட்சின்னு சொல்லிட்டு ஒரு கன்னடர் வந்து அவங்கள கேவலமாக பேசுகிறாங்களே, மொழியை வச்சு அவங்கள கேவலமாக பேசுகிறாங்க. ஆனால் அவங்க அதை தாண்டி தமிழ் தேசியத்தையும் தலைவர் பிரபாகரனையும் உயிராக நேசிக்கக்கூடியவங்க சகோதரி சுனந்தா தாமரைச்செல்வன். அப்படித்தான் ஒவ்வொருத்தரும். அப்போ அவங்க வாங்குற வசவு 15 ஆண்டு கால இந்த அரசியல் களத்தில் நாம் தமிழ் கட்சியினுடைய எத்தனை எத்தனை கிளையில் இருக்கிறவங்க அவன் எவ்வளோ வசம் வாங்கியிருப்பான், எத்தனை அடி வாங்கியிருப்பான். நம்ம சொல்கிறோம், ஒரு கூட்டத்தில் அக்கா காளியம்மாள் வந்து பேசுகிற கூட்டத்தில் பாட்டில் தூக்கி ஒருத்தர் எரிஞ்சிட்டான். பாட்டில் மேடையில் வந்து விழுந்துச்சு, மேலே யார் மேலேயும் விழலை, பாட்டில் விழுந்துருச்சு. அந்த பாட்டில் விழுந்ததில் வந்து தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாச்சு. அந்த பாட்டில் விழுந்தது தான் பல பேருக்கு ஊடகத்தில் தெரிஞ்சது. ஹிம்லர் மேடையில் ஹிம்லர் அடிக்க ஒருத்தன் போனான், அடிச்சிட்டான். ஹிம்லர் நானும் நாகர்கோயிலில் பேசிக்கிட்டு இருக்கோம். ஊடகம் அன்னைக்கு கிடையாது. காளியம்மாள் பேசுகிற மேடையில் பாட்டில் வந்து விழுந்தது, தம்பி கார்த்திக் மேடையில் பாட்டில் விழுந்து விழுந்தது, ஊடகம் தமிழ்நாடு முழுக்க பேசுகிற பொருளாக மாறியது. ஆனால் நானும் தம்பி ஹிம்லரும் நாகர்கோயில் கூட்டத்து போயிருக்கோம். முழுக்க முழுக்க இந்துக்கள், அந்த இந்துத்துவ அமைப்பை சார்ந்த அவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. சென்சிட்டிவாக பேசி இவர் இந்த அருண்னு சொல்லி கோயம்புத்தூர்லேருந்து இருந்தார், ஆதிரம் ஆதிரம்னு கூடுவோம், அருண் சுப்பிரமணியம் நினைக்கிறேன். அவர் வந்து பேசி கலவரமாயிருது. அடிக்க, அதாவது மேலே ஏறி சேரை உடச்சி அடிக்க போயிடறான். நான் ஒரு ஆள் மொத்த வரையும் நின்று பேசினேன். அப்புறம் போயிட்டு ரோட்டில் உட்காந்து, அதுக்கப்புறம் நாகர்கோவில் பொறுப்பாளர்லாம் வந்து ரோட்டில் உட்காந்து மறியல் பண்ணி இன்ஸ்பெக்டரை வர வச்சு, அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் அதே மேடையில் திருப்பி கூட்டத்தை போட்டு பேசிட்டு வந்தோம். உயிருக்கு பெரிய அச்சுறுத்தல் இருந்தது. ஒரு கூட்டத்தில் நானும் துருவனும் பேசிட்டு வரோம் மயிலாடுதுறை பக்கத்தில் 2016 காலகட்டத்தில். பேசிக்கிட்டு இருக்கும்போது மேடைக்கு பின்னாடி காங்கிரஸ்காரெல்லாம் கட்டக்கம்பெல்லாம் உருவிட்டான். பேசின பேச்சில் கட்டக்கம்பை உருவிட்டு விரட்டுறான். காரில் ஏறி அன்னைக்கு 30, நாங்கள் ஒரு 30 பேர் தான் கூட்டம், அவன் 50 பேர் நிற்கிறான். திரும்பி பார்த்தா 50 பேர், இங்கே கட்சிக்காரங்க 30 பேர். 50 பேர் எப்படி 30 பேர் எழுத முடியும்? காவல்துறை கை விரிச்சு நிற்கிது. அன்னைக்கு என்ன பண்ணோம்? அதே ஐயோ உங்களை கட்டக்கம்பை கொண்டு இறங்கிட்டாங்க, நாம் தமிழ் கட்சி கண்டன அறிக்கை விடலை, நாம் தமிழ் சீமான் கண்டுக்கலை அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு கட்சி, ஒரு இயக்கம், ஒரு மூமெண்ட்டு அப்படின்னா அப்படி தான் இருக்கும்.
தொடர்ச்சியாக சிறைப்படுத்தினா 11 வழக்கு போட்டாங்க. 330 நாட்கள் கொடும் சிறை. இதெல்லாம் கூட வழி கிடையாது, அது ஒரு அரசியலாக பண்ணுது. 2019 நாம் தமிழர் கட்சியில் ஆக்டிவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். அக்கா காளியம்மாள் அப்போ தான் உள்ளே வராங்க. அவங்க வந்த புதுசு அது. நான் கட்சியிலேருந்து நீக்க போகிறேன். அவங்க அப்போ தான் உள்ளே என்ட்ரா வராங்க, நான் வெளியேறேன், நீக்க போகிறேன். எதுக்கு நீக்கப்படுறதுன்னு காரணம் தெரியாது. அக்கா காளியம்மாளுக்காவது எதுக்காக அண்ணன் சீமானவர்கள் காளியம்மாள்கிட்ட பேசலைங்கிறது அவருக்கு தெரியும். காளியம்மாளுக்கும் தெரியும், அண்ணன் சீமானுக்கும் தெரியும். எனக்கு என்ன, ஏன்னா நேற்று வரைக்கும் அண்ணன் சீமான் பேசிட்டு இருக்காரு. 11:30 மணிக்கு கால் பண்ணியிருக்காரு, 11:35க்கு அறிக்கை வருது கட்சியிலேருந்து நீக்கம்னு. எதுக்கு கூப்பிட்டுருக்காரு, எதுக்கு நீக்கியிருக்காங்கன்னு தெரியல. பதட்டமாக இருக்குது, என்னென்ன வாழ்க்கையை இருந்துருச்சு, சின்ன பையனாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், பொறுமையாக இருந்தேன். இந்த கட்சியை பார்த்து தான் அரசியலுக்கு வந்தேன், அரசியலை பார்த்து இந்த கட்சிக்கு வரல. ஒரு நாள் எங்கள் அண்ணன் சீமான் கூப்பிடுவார், அப்படி அழைப்புக்காக காத்திருக்கேன்னு சொல்லி ஊடகத்தில் பேட்டி கொடுத்தேன். ஒரே மாத்திரம் அழைச்சார், போய் வேலையை பாடுறான்னாரு. அவ்வளோதான், அதுதான் அவருடைய அன்பு. திருப்பி வேலை பார்க்க ஆரம்பித்தேன். திருப்பி 2021 ஒரு கொரோனா காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் என்கிட்ட பேசவே இல்லை, ஒரு வருஷம் பேசலை. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் கட்சியிலேருந்து அறிக்கை வருது, கட்சியோடு நீக்கியாச்சுன்னு. மறுநாள் காலையில் 234 தொகுதிக்கான வேட்பாளர் அறிவிக்க போகிறாங்க. சட்டமன்ற தேர்தல் 2016க்கு பிறகு நாம் தமிழர் முன்னெடுக்கிற முதல் சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்காகவே தனியாக ஷூ, தனியாக ட்ரெஸ்ஸு, அதுக்காக உடற்பயிற்சி செஞ்சு உடலை தயார்படுத்தி இந்த மேடையில் ஃபயராக பேச செஞ்சு புத்தகங்கள்லாம் படித்து தயாராக இருக்கேன். நீக்கி விட்டாங்க. எப்படி இருக்கும்? இதுக்காகவே தயாராகி கொரோனா காலகட்டத்தில் சைக்கிளிங் ஓட்டி உடம்பை இது பண்ணி ரெடி பண்ணி பக்காவாக வச்சிருக்கும் போது கட்சியில் இல்லைன்னு சொன்னால் ஐயோ இப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கண்ணீர் வந்தது, அழுக வந்தது. அன்னைக்கு வெற்றி குமரன் அண்ணன், ஹிமாயன் அண்ணன், மணிசிந்தன் அண்ணன் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி திட்டுனேன். கோவத்தை பூரா தீர்த்துக்கிட்டேன். திட்டிட்டு வச்சுட்டேன். டே அமைதியாடுறா அப்படின்னாங்க. எல்லாரும் சொன்னாங்க, அமைதியாக இருக்க சொன்னாங்க. அமைதியாக இருந்தேன். என்னையும் அமைதியாக இருக்க சொன்னவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதே வெற்றி குமரன் என்னையும் அமைதியாடுறா எல்லாம் சரியாகும்னாரு. ஆனால் அவர் வந்து அமைதியாக இல்லாமல் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். கடைசியில் என்னாச்சு, ஒரு மாதம் போச்சு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகல. அங்கே தேர்தல் பிரச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போதும் சாட்டையில் தேர்தல் பிரச்சாரத்தோட காணொலிகள் எடுத்து லைவ்ல போட்டேன். நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு கேட்டேன். கட்சியில் இல்லை, கட்சியை விட்டு தான் நிற்க முடியும். ஆனால் ஒரு ஒரு உணர்வாளனாக, ஒரு நாம் தமிழ் கட்சியுடைய ஆதரவாளனாக என்னை யார் நீக்க முடியாதுன்னு சொல்லி தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் நான் பாட்டில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சாட்டைக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அறிக்கை. சாட்டைக்கும் அசுரனுக்கும் சம்பந்தம் இல்லை, சாட்டைக்கும் வேங்கைக்கும் சம்பந்தம் இல்லை, சாட்டைக்கும் சமரன் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஏதாவது அறிக்கை வந்திருக்கா? சரி, கட்சிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, தம்பி வலையொலிக்கும் சம்பந்தம் இல்லை, கட்சிக்கும் ஏகலம் நடத்தக்கூடிய ராவணா வலையொலிக்கும் சம்பந்தம் இல்லை, கட்சிக்கும் அசுரன் வலையொலிக்கும் சம்பந்தம் இல்லை, கட்சிக்கும் வேங்கை வலையொலிக்கும் சம்பந்தம் இல்லை, கட்சிக்கும் பெருங்கடல் வலையொலிக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு அறிக்கை வந்திருக்கா? கட்சிக்கும் சாட்டைக்கும் சம்பந்தம் இல்லை. அது அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கள்னு ஒரு ஒரு இது முதல் முதல்ல ஒரு கட்சி அந்த கட்சிக்காகவே பேசிய ஒருத்தனுடைய வலையொலியை புறக்கணிச்சது.
சரி, அப்போ நம்ம தவறுதலாக பேசியிருக்கோம், நம்மளை ஏதோ ஒன்று சீர்படுத்துவதற்காக அண்ணன் சீமான் இதை செஞ்சிருக்காரு. அப்போ நம்ம இன்னும் கவனமாக பேசணும், இன்னும் நெறியாக பேசணும். உன் பேச்சை எல்லாரும் ரசிக்கிறாங்க, நேசிக்கும்படி பேசுன்னு அண்ணன் சீமான் சொன்னதை அப்புறம் யோசிச்சு பார்த்தேன். அப்போ நம்ம தப்பு பண்ணதுனால தான் அவர் வந்து கண்டிக்கிறாரு. நம்மளை அவர் தான் உருவாக்குனாரு, கண்டிப்பதற்கு ஒரு உரிமை இருக்குது. கற்றுக் கொடுக்குற ஆசிரியருக்கு சரியாக பாடத்தை எழுதணும்னா கண்டிப்பதற்கு உரிமை இருக்குது அப்படின்னு நினச்சேன். எந்த கட்சியினுடைய லெட்டர் பேரில் கட்சிக்கும் சாட்டைக்கும் சம்பந்தம் இல்லை என்று அறிக்கை வந்ததோ அதே கட்சியின் லெட்டர் பேடில் என் பேர் வரும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு வைராக்கியம். என் பேரை வர வைப்பேன்டா 2 மாதத்துலன்னு சொல்லி அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வேலை பார்த்தேன். காணொலிகளை செதுக்கி செதுக்கி போட்டேன். 2 மாதத்தில் கைது செய்யப்பட்டேன். தமிழ் தேசிய ஊடகவாளர் தம்பி சாட்டை துரைமுருகனை விடுதலை செய்யணும்னு சொல்லி கட்சி லெட்டர் பேரில் அறிக்கை. எந்த லெட்டர் பேரில் சாட்டைக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் வந்துச்சோ அதே லெட்டர் பேடு. எந்த லெட்டர் பேரில் சாட்டைக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் வந்துச்சோ அதே தலைவர் சீமான் saattai அலுவலகத்தை 2 வருஷத்தை திறக்க வச்சேன். அதுக்காக வேலை பார்த்தேன். அதுக்காக உண்மையின் நேர்மை நின்று உழைச்சேன். அப்போ நெருக்கடிகள் வரும்பொழுது, நமக்கான அடக்குமுறைகள் வரும்பொழுது, நம்மை பற்றி தவறான செய்திகள் எல்லா தரப்பிலும் பரப்பப்படும். ஒரு தலைவருக்கு 10 பேர் போய் ஒரு செய்தியை சொல்கிறாங்க, 10 பேர் ஒரே கருத்தை சொல்கிறாங்க, அவர் சரியில்லை சரியில்லைன்னா அவர் ஓ அப்படியா 10 பேர் சொல்கிறாங்க, அப்போ உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு நம்பலாம். நம்ம நல்லவங்க, நம்ம நேர்மையானவங்க, நம்ம உண்மையானவங்க, நம்ம தப்பு செய்யலைன்னா நிரூபித்து காட்டணும்ல. நிரூபித்து காட்ட நம்ம உயிரோடு இருக்கணும், நம்ம நிற்கணும். என் மேலே அவதூறு பரப்பிட்டாங்க, எனக்கு இப்படி ஒரு சூழல் வந்துருச்சு, நான் இப்படி இந்த ஒரு சூழலை எதிர்பார்க்கலை, கனத்த மனதோடு வெளியேறுகிறேன், இது வரைக்கும் பயணத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்வதற்கு பெயர் எப்படி உண்மையான போராட்ட குணமாக இருக்க முடியும்? எப்படி அது ஒரு என்ன சொல்கிறது, இங்கே வந்து சொல்லுவாங்க இனமான முக்கியம்தான், இனமானத்தை விட தன்மான முக்கியம். தலைவர் சொல்றாரு, நான் பெரிது நீ பெரிது என்று வாழாமல் நாடு பெரிது என்று வாழுங்கள், நம் நிலையற்ற வாழ்விலும் பார்க்க நாட்டின் நலனே பெரிதுங்கிறார். அதையே அண்ணன் சீமான் அவர்கள், நீ பெரிது, உனது பிரச்சனை பிரச்சனை என்றால் இனத்தின் பிரச்சனை பிரச்சனை இல்லை, இனத்தின் பிரச்சனை பெரிய பிரச்சனை என்றால் உனது பிரச்சனை பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ நமக்கு பிரச்சனை இருக்கு, எல்லாருக்கும் கோபம் இருக்கு, எல்லாருக்கும் வருத்தம் இருக்கு, சின்ன சின்ன முரண்கள் இருக்கு. ஏன் திமுக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இல்லையா? அதிமுக இருக்கிற ஆட்கள் எடப்பாடி பழனிசாமி மேலே இல்லையா? காங்கிரஸ் இருக்க ஆட்களுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் மேலே இல்லையா? பிஜேபி இருக்க தலைவருக்கு மோடி மேலே இல்லையா? எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் 100 விழுக்காடு பர்ஃபெக்ட்டுங்கிறத தாண்டி அவங்கள இந்த அதை தாண்டி ஒரு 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 இனத்தின் பிரச்சனை, ஒரு மொழி பிரச்சனை, ஒரு சமூக பிரச்சனை, ஒரு மக்கள் பிரச்சனை, ஏதோ ஒரு தேவை இல்லை, அவங்க பணத்துக்காக எதுக்காக நிற்பாங்க. நம்ம பணத்துக்காக நிற்க வேண்டாம், குறைந்தபட்சம் இனத்துக்காக, எந்த இனத்துக்காக அரசு செய்யணும்னு சொல்கிறோமோ அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டு நேர் எதிர் தத்துவத்தை நான் ஏற்றுக்கிட்டு போவேன், இல்லை வேற ஒரு புது கட்சிக்கு போவேன், டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டு போவேன், என்னை பேசப்படும் பொருளாகவே நான் வச்சிருப்பேன், என்னை எல்லாரும் கொண்டாடணும், என்னை எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிற மனநிலையில் செய்கிறதுக்கு பேர் என்ன? இதில் சில பேர் மாவட்ட செயலாளர் வந்து ஒத்துழைக்கலை, அந்த மாவட்டத்துக்குள்ளே எனக்கு வந்து அரசியல் சரியில்லை, சீமானன் நல்லா தான் பேசுகிறாரு, நான் தமிழ்நாடு முழுக்க அரசியல் பண்ணுறேன், ஆனால் அந்த மாவட்டத்துக்குள்ளே என்னை விட மாட்டுறாங்க, மாவட்ட செயலருக்கு என்னை பிடிக்கல, மண்டல பொறுப்பாளருக்கு பிடிக்கல, டெல்டா பொறுப்பாளருக்கு பிடிக்கல, உல்டா பொறுப்பாளருக்கு பிடிக்கல, மதுரை பொறுப்பாளருக்கு பிடிக்கல. இப்படி ஒரு 2013லேருந்து 2019 வரைக்கும் நானோ தம்பி சரவணனோ துருவனோ மகிழனோ திருச்சிக்குள்ளே எங்களுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டுருந்துச்சு. திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர் எந்த கூட்டத்துக்கும் சாட்டை துரைமுருகனையோ மகிழனையோ சரவணையோ துருவனையோ கூப்பிடக்கூடாது உத்தரவு, எங்கேயுமே கூப்பிட மாட்டாங்க. அண்ணன் சீமான் ஒரே வார்த்தை சொன்னார், நீ என் தம்பியா இருந்தா அமைதியாரி, திருச்சி மட்டும் தான் உன் எல்கையா, நீ பேசுவல்ல தமிழ்நாடு முழுக்க போ. கட்சி நாம் தமிழர் கட்சி, திருச்சியும் நாம் தமிழ் கட்சிக்குள்ள தான் இருக்கு, ஆனாலும் திருச்சிக்குள்ளே எங்களை வரல, திருச்சிக்குள்ளே தான் வீடு, திருச்சிக்குள்ளே வருவேன், திருச்சிக்குள்ளே போவேன், ஆனால் எந்த கூட்டத்துலையும் கலந்து மாட்டாங்க, எந்த செய்தியும் வராது. அண்ணனே ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு ஒரு நிகழ்வில் கலந்து போக செய்தி வராது, போனதுக்கப்புறம் தான் செய்தி வரும். பரவாயில்ல, திருநெல்வேலியில் பேசுவோம், தென்காசியில் பேசுவோம், புளியங்குடியில் பேசுவோம், ஆலங்குளத்தில் பேசுவோம், சென்னை வடசென்னையில் பேசுவோம், தமிழ்நாடு முழுக்க பேசுவோம், மும்பையில் கூப்பிட்டாங்க, ஆனால் திருச்சியில் கூப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு சூழல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து அப்புறம் வந்து புதிய பொறுப்பாளர் வந்தாங்க, சரி பண்ணாங்க, எல்லோரையும் அரவணைக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு ஒரு கட்டமைப்பு உருவாச்சு. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும், ஏன்னா ஒருத்தன் புதுசாக வளரும் பொழுது ஒரு பொறாமையில் ஜலசில் இவன் நம்ம கூட கிடந்த பையன் திடீர்னு வளர்ந்துட்டானே அப்படின்னு நினைக்கிறது, இவன் என்ன பெரிய பேச்சாளர் நினைக்கிறது, இவன் என்ன பெரிய யூடியூப் சேனல் நினைக்கிறது, அப்படி அப்படி ஒரு மனநிலை வரும். அந்த மனநிலையை ஓவர்டேக் பண்ணி நாம் நிற்கிறது இந்த இனத்துக்கு, இந்த மொழிக்கு, இந்த மக்களுக்கு, இது அடுத்த தலைமுறைக்கு நினச்சோம்னா, இந்த மாவட்ட செயலாளர் சண்டை போடுறான், மண்டல செயலாளர் திட்டுறான், அவன் வீட்டு கல்யாண பத்திரிகைகளை கூப்பிடலை, என் பேரை போடலை, என்னைய கூட்டத்துக்கு கூப்பிட்டு என்னை வந்து திருப்பி என் பேரை ரத்து பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து அவர் ஆறுதல் சொல்லலை, எனக்கு இவர் அறிக்கை விடலை அப்படின்னு இந்த டீச்சர் இவன் என்னை கிள்ளி வச்சுட்டான், டீச்சர் என் அடிலப்பட திருடிட்டான், டீச்சர் என் பென்சிலை காணோம் அப்படிங்கிற அற்ப காரணங்களை யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்படி இந்த போனவங்கல்ல, அக்கா kaliyammal உட்பட நான் சொல்கிறேன், எல்லோரும் சொல்வது அற்ப காரணம், சொற்ப காரணம், அண்ணன் சீமான் திட்டிட்டாருங்கிற காரணம். கலைஞர் கூட டிராவல் பண்ணி பார்த்தவங்க கிட்டலாம் நீங்கள் என்ன கலைஞர் வாங்க எப்படி இருக்கீங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படின்னு கூப்பிடுவாரா? அவர் எப்படி பேசுவாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கலைஞரை மாதிரி செந்தமிழ்னா அந்த மாதிரி செந்தமிழ்ல பேசினவன் எவனுமே கிடையாது, அப்படி பேசுவாராம். ஜெயலலிதாமா ஆங்கிலத்தில் பேசுவாங்க. ஜெயலலிதாமாவுடைய லெட்டர் பேடு வெயிட் இருக்குல்ல, லெட்டர் பேடு இந்த டேபிள் வெயிட்டு, அந்த டேபிள் வெயிட்டால் மண்டை உடைக்கப்பட்டவன் அதிமுக அமைச்சர்கள் பல பேர், பல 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 கதைகள் இருக்கு.
கட்சியிலுடைய வரம்புகளை மீறி விதிமுறைகளை மீறி தவறு செய்பவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவாங்க. இன்னொன்று உரிமை எடுத்து சகோதரர் கார்த்திகை செல்வன் கூட சொல்லியிருந்தார், மருத்துவர் கார்த்திகன் கூட. இப்போ ஒருத்தவங்க வந்து தொடர்ச்சியாக குறை சொல்கிறாங்க, ரெண்டு பேரையும் நமக்கு அண்ணனுக்கு வேணும். இப்போ காளியம்மாளை பற்றி ஒருத்தன் குறை சொல்கிறான், காளியம்மக்கள் வேணும், இன்னொருத்தர் வேணும். ஏ விடுப்பா அப்படின்ட்டு வேலை பார்ப்பா அப்படின்னு சொல்லுவார் ஒரு இதில். உடனே அவர் போயிட்டு காளியம்மா உட சொல்லிட்டார் அண்ணன் அப்படின்னு அவர் போய் அங்கே சொல்லிட்டு இருப்பார். அப்போ இவங்களை எப்படி அணுகுறாங்கன்னு இருக்குல்ல, துரைமுருகனா அவன் எப்படிதான் சேட்டை பண்ணுவான்டா, அவனை விட்டுட்டு வேலை பாருங்கப்பா அப்படிம்பாரு. ஏன்ட்ட கூப்பிட்டு தம்பி நீ இந்த வேலையை பாரும்பாரு. ஒரு கட்சி தலைவனுக்கு எல்லாரும் வேணும், எல்லாரையும் அரவணைக்கணும், அப்படி தான் பார்ப்பாங்க. ஆனால் அதை வச்சுக்கிட்டு இவர் சொல்லியிருப்பார், நம்மளை பேசுறாருன்னா நம்மகிட்ட நேரில் பேசுகிற நம்ம வார்த்தை, நேரில் பேசினாலும் நம் தலைவன் நம் அண்ணன் நம்ம ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம். அவன் பேசுவதற்கு ஏசுவதற்கு உரிமை இருக்குன்னு நம்ம நினைச்சோம்னா, உண்மையிலே அண்ணன் நினைச்சோம்னா, உண்மையிலே நமக்கான தலைவன் நமக்கான இறுதி நம்பிக்கை அப்படின்னு நினைச்சி மேடையில் பேசுவது போலவே அவர் நினைச்சோம்னா அவர் பேசுகிற வார்த்தைகளை எப்படி நமக்கு மனசை காயப்படுத்தும். கிண்டலுக்கு கூட பேசுவார், கேலிக்கு பேசுவார், சில நேரங்களில் கோபத்தில் பேசுவார், அடுத்த நொடியே சமாதானப்படுத்துவார். இல்லை அடுத்த நொடியே நம்ம உண்மையாக இருந்தால் அவர் நம்ம வேணும்னு நினைச்சா அவர் சமாதானப்படுத்துவார். வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. வெளிப்படையாக சில விஷயங்களை பேசலாம்னு எனக்கும் தோணுது. ஆனால் என்னன்னா யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது. இந்த அரசியல் வந்து யாரும் பட்டா போட்டு கொடுத்துடல, இவங்க இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு பட்டா போட்டு கொடுக்கப்படலை, இவங்க என்ன இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை. வெளியே போயிட்டாலே அவங்க துரோகி அப்படின்னு சொல்லி முத்திர குத்தமும் தேவை கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கான தனித்த முடிவு இருக்கு. அண்ணன் சீமான் ரொம்ப அழகாக சொன்னாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு கட்சியில் இணைவதற்கான உரிமை இருக்கோ வெளியேறதுக்கான உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்குது. எல்லா கட்சியிலும் இருக்குது. அதுதான் சுதந்திரம். நம்ம இழுத்து பிடிச்சலாம் வைக்க முடியாது, யாரையும் ஒட்டிலாம் வைக்க முடியாது. அப்படி அவங்க ஒரு சுய முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் அந்த முடிவு இதுவரைக்கும் அந்த பயணித்த அந்த அரசியலை அப்படியே அழிப்பது போல எந்த அடையாளமும் இல்லாத வந்த நபர் நம்மை அண்ணன் சீமான் அடையாளப்படுத்தினார். அக்கா காளியம்மாள் அவர்கள் அண்ணன் சீமான் கொடுத்தது சொல்ல போனால் அதீதமான என்ன சொல்றது ஆதரவு, அதீதமான அவங்களுக்கான சப்போர்ட்டு, அதீதமான அவங்களுக்கான முன்னெடுப்பு, அதீதமாக அவங்கள வந்து முன் நிறுத்தினார். வந்து அவர் அண்ணன் சீமான் காளியம்மாள் அக்கா வந்து கட்சிக்குள்ளே அவங்க வரல. அண்ணன் சீமான் தான் 2019 எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. 2018 இறுதியில் கஜா புயலுடைய அந்த தாக்கத்தில் நாகப்பட்டினம் பக்கத்தில் தமிழ் முழக்கம் சாகுல் மாமா வந்து ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க. அந்த மீனவ கிராமங்கள் பாதிக்கப்பட்டது, கஜா புயலுக்கு நிவாரணம் வேண்டி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மாதிரி. அதில் ஒரு மீனவ அமைப்பினுடைய ஒரு ஆளாக சமூக செயற்பாடாக காளியம்மாள் அக்கா பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, மீனவர்கள் மக்கள் சார்ந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது அண்ணன் சீமான் யாருன்னு கேட்குறாங்க. ஒரு மீனவ அமைப்பாளர் நல்லா இருக்காங்களே, அவங்களை கட்சியில் இணைஞ்சு செயல்பட சொல்லுங்க சாகுல் மாமாட்ட சொல்கிறாங்க. சாகுல் மாமா தான் போய் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் கட்சிக்கு வராங்க. அப்படித்தான் வரவழைக்கப்பட்டாங்க. ஆனால் 2010லேருந்து இந்த களத்தில் நிற்கிறவங்களுக்கு இல்லாத முக்கியத்துவத்தை அண்ணன் சீமான் அவர்கள், ஏன்னா ஒரு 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 புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகத்திலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு உடனே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வந்த உடனே வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக, திருப்பி 21 சட்டமன்ற வேட்பாளராக, திருப்பி 24 நாடாளுமன்ற வேட்பாளராக, எந்த கட்சியில் அவங்க சொந்த பண டெபாசிட் தொகை தொடங்கி பயணச்செலவு தொடங்கி மொத்த தொகையும் கட்சியினுடைய செயல்களம் உருவாக்கி உலகம் முழுமைக்குடைய உலக தமிழர்கள் கொடுத்த அந்த பணத்தில் தான் கட்சி வேலை பார்த்தாங்க. அப்படி எல்லோரும் கவனிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு அவங்க ஈடுபாடாக இருந்தாங்க, உழைச்சாங்க, ஊடகங்களுக்கு போனாங்க, மேடையில் பேசினாங்க, கருத்துக்கள் எடுத்து வச்சாங்க. திமுக 1000 ரூபாய்க்கு பிறந்த பயல்கள்னு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாங்க. அதில் விமர்சனங்கள் அவங்களுக்கும் வந்துச்சு, எல்லாம் பண்ணாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. 5 ஆண்டு கால பயணத்தில் நிறைவாக அவங்களும் பணி செஞ்சாங்க. அந்த பணியில் கட்சி தலைமைக்கு அதிருப்தி வருகிற பொழுது கேள்வி கேட்குது, கட்சி தலைமை வந்து அதை குறை சொல்லுது. அப்போ அதிருப்தி இருக்குன்னா அந்த அதிருப்தியை சரிப்படுத்த வேண்டியது ஒரு பொறுப்பாளரின் கடமையா? அந்த அதிருப்தியை நிவர்த்தி செய்து நான் மீண்டும் களத்தில் உறுதி அனுப்பேன், என்னை எந்த நம்பி என்னை 3 முறை வேட்பாளர் நிப்பாட்டிங்களோ, 4வது முறை வாய்ப்பு கொடுத்தீங்களோ, அந்த வாய்ப்பை நான் சரியாக செய்வேன்னு சொல்வது சரியான இல்லையா? இல்லை. எப்படி அந்த ஆடியோ வந்துச்சு, எப்படி பேச போச்சு, மன்னிப்பு கேட்கணும், இப்படிலாம் சொல்வது சரியான நடவடிக்கை எடுக்க முடியுமா? சரி, நம்ம குறை சொல்கிறதுக்கோ இனி வந்து பேசியோ பிரயோஜனம் கிடையாது. வெளியேறியவர்கள் வெளியேறட்டும், சென்றவர்கள் போக, நின்றவர் வெல்க அப்படிங்கிற முழக்கத்துக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மட்டும் தமிழ்நாட்டில் 10க்கும் மேற்பட்ட மாநில ஒருங்கிணைப்பாளர்களை அறிவிச்சிருக்குது. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் உள்ளே வந்தாங்க. அவரே ஒரு கள செயற்பாட்டாளர், 15 ஆண்டுகள் பயணத்தில்பட்டவர். இன்னைக்கு அவரை மாநில ஒருங்கிணைப்பாளர் கட்சி அங்கீகரிக்குது. அதே போல் திருச்சியில் அண்ணன் சுபகண் 15 ஆண்டுகளுமாக களத்தில் நிற்கிறார், அவரை மாநில ஒருங்கிணைப்பாளராக கட்சி அங்கீகரிக்குது. 2009 தலைவர் பிறந்தநாளுக்கு போஸ்டர் ஒட்டி சிறைப்படுத்தப்பட்ட சோழசுரனை மாநில ஒருங்கிணைப்பாளராக கட்சி அங்கீகரிக்குது. சென்னையில் சசிகுமார் புதுக்கோட்டையை சார்ந்தவர், ஒரு தொழிலதிபர், அமெரிக்காவில் வேலை பார்த்தவர். அந்த வேலையை விட்டுட்டு சென்னையில் வந்து ஒரு தனி துறை தொடங்கி, தனியாக ஒரு தொழில் தொடங்கி, கட்சிக்காகவே சென்னையில் இது பண்ணி அண்ணனுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அண்ணன் வீட்டருகில வீட்டை அமைத்து அங்கே போய் இருந்து அண்ணனுக்கு கூடவே இருந்து உடற்பயிற்சி கூடத்துக்கு போகிறது, அண்ணனுக்கு பாதுகாப்பு பணிகளை செய்கிறது என்று ஒரு தொழிலதிபர், மாதம் 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு தொழிலதிபர் தன் தேனை வேலையை விட்டு நிற்கிறான். கட்சி கூட்டங்களில் போய் பேசி பணம் வாங்குவது தப்பு கிடையாது, தப்புன்னு சொல்லலை. அது நம்ம போகிறோம், ட்ராவல் அலவன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் கட்சிக்கு செலவு செய்கிற ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க மாநில உறுப்பினராக அங்கீகரிக்கப்படுறாங்க. அப்படி கட்சி யார் அங்கீகரிக்குன்னு பார்த்து பார்த்து அங்கீகரிக்குது. இந்த கட்சியில் 4 பேர் போனால் செய்தியாக போடுற ஊடகங்கள் 10 பேர் மாநில உறுப்பு அறிவிக்கப்பட்டிருக்காங்க, செய்தியாக போடாது. நித்தம் நித்தம் கட்சி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஜனவரி டிசம்பர் மாதம் போட்ட உறுப்பினர் சேர்க்கை முகாமில் ஆன்லைனில் 10,000 பேர், நேரில் 10,000 பேர், ஒரே நாளில் 20,000 பேர் சேர்றாங்க. அன்னைக்கு நெய்க்காரப்பட்டியில் போட்ட கூட்டமெல்லாம் நெய்க்காரப்பட்டியில் அந்த கூட்டத்தை யாராலும் கூட்ட முடியாது. பெரிய நெருக்கடி இருந்தது. பழனியில் கூட்டம் போட்டால் வந்து ஈவேரா சிலைக்கு பாதிப்பு வரும்னு சொல்லி நீதிமன்றம் காவல்துறை மறுக்குது. நீதிமன்றம் போயிட்டு நெய்க்காரப்பட்டியில் எப்போதும் போடுற இடத்துல கொடுக்காம சந்துக்குள்ள கூட்டம், அந்த சந்துக்குள்ளேயும் 6 மணி நேரம் ஒருத்தர் கூட கலையலை. மொத்த அந்த சாலை நிறைஞ்சு நிற்கிதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மக்கள் பிரச்சனை கலந்து நிற்கிது. இப்போ மார்ச் 2ஆம் தேதி செங்கோட்டையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், கனிம வள கொள்ளை கண்டிச்சு அண்ணன் சீமான் கலந்து கொள்ள போறாரு. இப்படி ஒவ்வொரு நாளும் மக்கள் பிரச்சனைக்கு அண்ணன் சீமானுக்கு இது போன்று இந்த கட்சிக்குள்ளே எனக்கு போஸ்டர் ஒட்டலை, என் பேரை போடலை, எனக்கு அந்த ஆடியோக்கு பதில் சொல்லுங்க, இந்த இதுக்கு பதில் சொல்லுங்க, அவர் என்னை கூப்பிடலை அப்படிங்கிற இந்த மாதிரியான செய்திகளே அவர் காதில் கேட்க விரும்பலைங்கிறது தான் யதார்த்த உண்மை. ஏன்னா மக்கள் பிரச்சனையை பேசணும். இந்த பிரச்சனையே பேசிட்டு தான் மக்கள் பிரச்சனை எப்பப்பா பேசுறது? இன்னும் செயல்பாட்டு வரைவு இருக்கிறது, நம்முடைய பயண திட்டம் இருக்கிறது, தேர்தல் நோக்கி வேட்பாளர் அறிவிப்பு இருக்கிறதுன்னு பல வேலைகளை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த மாதிரி விலகலோ, இவங்க போனனால 100 பேர் போயிடுவாங்க, இவங்க போனனால பின்னாடி ஆயிரும், இவங்க போனதுனால நாம் தமிழர் கட்சி ரெண்டா உடஞ்சிரும். இப்படி தான் ராஜீவ்காந்தி கல்யாணம் போகும்போது சொன்னாங்க, நாம் தமிழர் கட்சி ரெண்டா உடைய போகுதுன்னு. ரெண்டா உடையலை. அதுக்கப்புறம் தான் 36 லட்சம் ஓட்டு வாங்குச்சு, 31 லட்சம் ஓட்டு வாங்குச்சு. அதுக்கப்புறம் தான் 36 லட்சமாக மாறிச்சு. மதுரையில் அவர் போயிட்டா இவங்க இதாயிரும், சேலத்தில் அவர் போயிட்டா இதாயிரும். அவங்க 20 வருஷமாக பயணித்தவங்க, 25 வருஷமாக பயணித்தவங்க, 20 வருஷம் 25 வருஷம் பயணித்தவன் வெளியேறி போய் அண்ணன் சீமானை பற்றி அவதூறு பரப்புறானா, அப்போ அந்த 20 வருஷமாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்? ஒரு ஊடக வெளிச்சம் பட்ட நபர்கள் வெளியேறும் பொழுது ஊடகம் வந்து அதை கொண்டாடும், ஊடகம் அதை வந்து பெருசுபடுத்தி பேசும். அதனாலே ஒரு கட்சிக்கு பின்னாடி வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஒன்றே ஒன்று தான், கட்சியிலேருந்து வெளியேறவங்க வெளியேறி போய் கண்ணியமாக பேசினா அரசியலை தாண்டி நட்பு தொடரும். கண்ணிய குறைவோடு பேசினா நாம் தமிழ் கட்சியிலிருந்தும் பதிலடி வரும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.